வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப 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 சந்தோஷம் அண்ட் ரொம்ப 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 ஹாப்பி. ஏன்னா வந்து பொங்கலுக்கு நான் இங்கே வரதா அங்கே வரதா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் போய் ஃபர்தராக வந்து நம்ம ஃபேமிலி இங்கே வந்துட்டாங்க. ஸோ அம்மா கேட்டுக்கிட்ட ஒரே விஷயம், எனக்கு கேப்டன் சாரை பார்க்கணும் அப்படின்னுட்டு. நானே பார்த்ததில்ல. ஸோ இந்த வருஷமும் அவரோட ஆலயத்துக்கு வரும்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. போயிட்டு எல்லாம் நல்லபடியாக ஃபஸ்ட்டு தரிசனமே இந்த வருஷம் அங்கே தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் அங்கேருந்து அப்படியே பட்டினப்பாக்கம் பீச் போனோம். நீங்கள் மெரினா போக வேண்டாம், ஏன்னா மெரினா வந்து மெட்ரோ ஒர்க் பண்ணுறதுனால அங்கே வந்து நிறைய இது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு ஏமாந்துட்டு வர வேண்டாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்த இடம்தான் வந்து ஃபோரம் ஆன் the வேல. ஸோ எல்லாம் ஒன் வே பண்ணதுனால எங்கெங்கேயோ போயிட்டு சுற்றிட்டு வந்துட்டோங்க. மெரினா போய் அங்கேருந்து நந்தனம் போய் அங்கேருந்து மயிலாப்பூர், மயிலாப்பூர்லேருந்து நந்தினம் நந்தனம் அப்படி இருந்து அதுக்கப்புறம் கிண்டி, கிண்டியிலேருந்து இப்படி சுற்றி எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க. ஸோ அங்கே வந்து சுரேதா பாப்பாவை என்டர்டெயின் பண்ணணுன்றதுக்காக எப்பயுமே நம்ம ஃபோரமில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. மத் ட்ரெயின் கார்லாம் அதுக்கு போர் அடிச்சிருச்சு. ஸ்னோ ஸ்னோ ஹவுஸ்குள்ளே போகணுன்னு சொல்லி ஆசைப்பட்டுச்சு. ஸோ சுரேதாக்காக அங்கே போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறமேட்டு சுரேன் வந்து எல்லாருக்குமே சிக்கன் பிடிக்கும், சுரேனும் ஒரு சிக்கன் பிடிக்கும். அதனால் கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்லான்னு சொல்லி அங்கே போனாங்க. பட் அங்கே யாருக்குமே பெருசாக விருப்பம் இல்லை. சரி ஓகே வந்ததுக்கு சாப்பிட்டுட்டு போவோமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச்சில் அம்மா வந்து நாங்கள் பீச்சில் டான்ஸ் பண்ணியே ஆகணும்னு சொன்னாங்க. நான் வந்து கோரியோகிராஃபே ஆன் the spot தான் எப்பயுமே பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் ரெண்டு பேருமே டான்சர்ஸும் கிடையாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ தங்கச்சி ஆட சொல்லி அம்மா கம்பல் பண்ணி நல்லபடியாக ஆட வச்சுட்டு ஒரே நாள்லேயே சுற்றிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து எல்லா நாங்கள் டிரைவர் போட்டு தான் போனோம். அந்த அண்ணாவை இறக்கி விட்டுட்டு நம்ம ரெக் ரெண்டு பேர் ரெண்டு பேருமே நம்மளுக்கு வரல. ஸோ நம்மளுக்கு வந்து வேறு டிரைவர் தான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையும் கூட்டிகிட்டு அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனலாக சுரேதாவை வந்து நான் பார்க்குக்கு கூப்பிட்டு போனேன். பட் பார்க்குக்கு என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அந்த அட் the mean time வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு ஆஸ்பிரின் மாத்திரை மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் வாங்கணும்னு நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கில் ட்ராப் பண்ணிட்டு போனேன். நேற்று ஷோவில் போட்டிருந்த ஹேர் ஸ்டைல் முத்தக்கா இவங்க தான். இவங்க வந்து திருமகளில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இவ வந்து இவங்களும் இந்த பொண்ணும் வந்து இந்த பொண்ணு கூடயும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் பேர் மறந்துட்டேன். பட் அதில் ஒரிஜினல் இருக்கும். ஸோ அக்கா வந்து நம்மளோட ஸ்டேட்டஸை ரெகுலராக பார்ப்பாங்க. முத்தக்காவை தெரியாதவங்க இருக்காது. அந்த பொண்ணும் ரொம்ப நல்லாவே பண்ணி ஹேர் ஸ்டைல்ஸ் அவ்வளோ சீக்கிரம் நான் பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா நிறைய ஹேர் ஸ்டைல் இந்த பத்து வருஷத்தில் நான் நிறைய ஹேர் ஸ்டைல் பண்ணி வீணாக போச்சு முடி அப்படின்றதுனால. ஸோ இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, தக்காளி சாம்பார், முள்ளங்கி சாம்பார், அதுக்கப்புறமேட்டு அம்மா ஸ்பெஷலாக கிழங்கு வடை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் புளிச்சக்கீரை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. தக்காளி தொக்கு பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி சங்கராந்தி அப்படின்றதுனால கிழங்கு வேவிச்சு வச்சாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல். ஸோ நான் வெண்டைக்காய் பொரியல் மட்டும் பண்ணிட்டேன். சரி ஏதோ ஒன்று சுமாராவது எனக்கு நிறைய பேருக்கு பண்ணுங்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ பயந்துக்கிட்டே பண்ணேன். அதுக்கப்புறம் ரசம் எக்கு போட்டுக்கிட்டோம். ஸோ இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே வந்து இது பண்ணி இது பண்ணிக்கிட்டோம். நைட்டு இப்போ டின்னரும் நாங்கள் வந்து தோசை, நான் ஒரு எக் தோசை சாப்பிட்டேன், ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் திடீர்னு இந்த ப்ரோக்ராமை, ஏன்னா டிரைவர்ஸ் ரெண்டு பேருமே வந்து பசங்க ரெண்டு பேருமே யுவராஜுக்கும் கால் பண்ணி கேட்டேன், ஊருக்கு போயிட்டான். நம்ம தம்பி நம்ம சேகர் வந்து நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே தான் போனான். ஸோ அதனால் நான் கால் பண்ணி கேட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஆமாங்க நாங்கள் ரெடி நீங்கள் ரெடி ஷோக்கு தான் நான் வந்து நேற்று போயிருந்தேன். அதுவும் நான் உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன். அங்கே எனக்கு ஆக்சுவலாக வந்து நான் ஷோ போகிற ஐடியாவில் இல்லை. ஏன்னா நம்ம வந்து மெட்டாலா வரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ப்ரோக்ராம் லாஸ்ட் மினிட்ல கேன்சல் பண்ணிட்டார் அவர். ஸோ அதனால் வேணாம் ஜீவிதா, நம்ம நல்லபடியாக அப்புறமேட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் இதை பண்ணிட்டேன். இவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்மளோட அருவி ஹஸ்பண்ட். ஸோ அவர் வந்து வேறு டீமில் வந்திருந்தார். ஸோ அதனால் செம் செவ்வந்தி டீமில் வந்திருந்ததுனால பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு சன் டிவி ஆஃபீஸ்க்குள்ளே வரைக்கும் போயிட்டு என்னென்ன ஷோ விளையாடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆன் the spot தான் எல்லாமே பண்ண சொல்லுவாங்க. ஸோ என்ன டான்ஸ் பண்ண வைக்கலான் இருந்தாங்களா, எப்போ பாரு நீங்கள் டான்ஸ் ஆன் the spot பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்னதாக ஒரு இது கொடுத்து நடிக்க சொன்னாங்க. ஆன் the spot என்ன நடிக்க முடியுமோ அதை நான் நடித்தேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம சன் டிவி முன்னாடி நான் ஷோக்கு வந்திருக்கேன்றதை ஒரு வாட்டி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்தனாவும் நம்ம சேகரும் நல்லபடியாக நைட்டு ஒரு ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி முடிஞ்சிருச்சுங்க. ஷோ வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து நான் எல்லாம் இது பண்ணும்போது ஒரு ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி நல்லபடியாக ப்ரோக்ராம் போச்சுங்க. அழகுக்கு அந்த ஹேர் ஸ்டைலுக்கு இவங்க தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் நான் மியூட் பண்ணிட்டேன். இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு உண்மையாலுமே நான் சின்ன வயசில் வாங்கினது இந்த ப இந்த பொம்மை அப்போ பத்து ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொம்மையை கே நான் எல்லாமே போனால் ஒரு கூடை நிறைய தான் வாங்கிட்டு வருவேன். என்ன நான் தூக்கிட்டு போனேன் நான் போகிறேன் அப்படின்னாலே என்னை பயந்துப்பாங்க. ஸோ எல்லாம் வரவேற்று பொங்கல் ஸ்பெஷலுக்காக இது பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பை காருக்கு முன்னாடி இருக்கிற பை வந்து மோக்கா எனக்கு பிரசாதமாக கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் இது பண்ணிவிட்டு நம்மளோட சன் டிவி ஆஃபீஸில் அவ்வளோ சுலபமாக யாரும் நுழைய முடியாது, ஒரு பத்து செக்யூரிட்டியாவது தாண்டி போகணும். ஸோ அதையும் காட்டிட்டேன் உங்களுக்கு.